Sub inspector of police மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். சயின்ஸிலிருந்து, அதாவது பர்டிகுலராக ஃபிசிக்ஸிலிருந்து 20 கொஷின்ஸ் நான் இப்போ கேட்க போகிறேன். இந்த 20 வினாக்கள் எத்தனை வினாக்கள் உங்களுக்கு தெரியுது? ஸோ ஃபிசிக்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் 20க்கு 20 நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இன்கேஸ் ஒரு 10 தான் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னா ஃபிசிக்ஸை வந்து இன்னும் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு ஒரு மீனிங்காக எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். புவி மைய கோட்பாட்டை கூறியவர். புவி மைய கோட்பாட்டை கூறியவர். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே அதுக்கான ஆன்சர் போல தான் தெரியும். எக்ஸாக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ அப்படின்னு கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சரியான ஆன்சர். தாலமி அப்படிங்கிறது சரியான ஆன்சர். புவி மைய கோட்பாட்டை போலவே சூரிய மைய கோட்பாட்டை கூறியது யார்? சூரிய மைய கோட்பாட்டை கூறிய நபர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் கோப்பர்நிக்கஸ். கோள்களின் இயக்கம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் யார்? கோள்களின் இயக்கம் பற்றி கோட்பாட்டை கூறியவர் யார்? சரியான answer option C Kepler. So இந்த மூணுமே சின்ன சின்ன வித்தியாசம்தான், சரியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? இது ஆல்ரெடி SIPC எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு வினா. ஸோ சரியான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. முதல் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஹான்ஸ் லிபர்ஷே. வெள்ளிக்கோளை கண்டறிந்தவர் யார்? வெள்ளிக்கோளை கண்டறிந்தவர் யார்? Option C option Galileo. Question number 6, சூரியன் ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். இந்திய வானியலில் 7 துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் எது? சரியான answer option A Ursa Major. Eighth question பாருங்க. எந்த கோளுக்கு துணைக்கோள் இல்லை? புதன், வெள்ளி சொல்லியிருக்கோம். வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், செவ்வாய், புதன். எதற்கு துணைக்கோள்கள் இல்லை? ஆப்ஷன் ஏ ஆப்ஷனை சொல்லலாம், புதன், வெள்ளி. ஸோ இங்கேயும் புதன் வருது இல்லை அப்படின்னு செவ்வாய்க்கு துணைக்கோள்கள் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஆன்சர் வந்து செட் ஆகாது. ஆப்ஷன் ஏ என்பது சரியான answer. So very very important question. பொறுத்துக, கோள்கள், துணைக்கோள்கள். செவ்வாய்க்கு எத்தனை துணைக்கோள்கள் இருக்குது? வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். சரியான மேட்ச் பண்ணக்குள்ள நமக்கு என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா 2 துணைக்கோள்கள் உண்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கு 2, வியாழனுக்கு 63, சனிக்கு 60, யுரேனஸ் 27, நெப்டியூனுக்கு 13. இப்போ ஆன்சர் ஆப்ஷன் பியை நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். ஓகேங்களா? Question number 10, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா அப்படிங்கிற சேட்டலைட் வந்து விண்வெளியில் செலுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இயர் அப்படிங்கிறது உங்களுக்கு காமனாக தெரிஞ்சிருக்கும். இங்கே டேட்டு மந்தோட கொடுத்துருக்கிறதுனால ஒரு சின்ன கன்ஃபியூஷன் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர், 19/4/1975. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்வில் கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவின் தலைமையிடம் எங்கு உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் சி பெங்களூர். ஸோ நம்ம 12th question பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் பிசி எக்ஸாமினேஷனுக்கான 100 மார்க் டெஸ்ட் புக் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஒரு டெஸ்ட்டோட ப்ரைஸ் வந்து 4.5 ருபீஸ் தான். அதாவது நியர்லி 5 ருபீஸ் கம்மி தான். 100 தேர்வுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு புத்தகமாகவே நம்ம கொடுத்துறோம் 450க்கு. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தவறாமல் உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸை ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய WhatsApp எண்ணிற்கு டெக்ஸ்ட் பண்ணிடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. இமிடியட் பேமெண்ட் அப்படின்னா உடனே உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம். ஸோ கேஷ் ஆன் டெலிவரினா 2 or 3 days ஆகும். 10ஆம் தேதிக்கு மேலே மாணவர்கள் அனைவர்களுக்கும் இது கையில் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். கன்ஃபார்மாக வேணும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? Very important question. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி விக்ரம் சாராபாய். இந்தியாவின் ஏவுகணை நாயகன், இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று நாம் டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவை நம்ம சொல்லுவோம். Question number 14. So இது கொஞ்சம் நம்ம படிச்சிருக்கணும், ஃபேக்ட் ஓரியன்டானது. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பெற்ற விருதுகளை ஆண்டுகளுடன் பொருந்தியுள்ளது தவறானது எது அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணணும். ஸோ 4 மேட்ச் கொடுத்துருக்கோம், ஏதோ ஒரு கொஷின் வந்து தப்பாக மேட்ச் ஆகிருக்கு. பத்ம பூஷன் விருது வாங்கு 1981 வாங்கினாரா அப்படின்னு கேட்டால் சரி. பத்ம விபூஷன் 1990 சரி. பாரத ரத்னா விருது 1997 சரி. தேசிய ஒருமைக்கான இந்திரா காந்தி விருது 2000 அப்படிங்கிறது தவறு. இப்போ ஆப்ஷன் இங்கே வந்து தவறு வந்து டி தான். ஸோ அப்போ அந்த கொஷினுக்கு வந்த ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஒரு வானியல் அலகு என்பது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு வானியல் அலகு என்பது சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ 1.496 into 10⁸. Question number 16. ஒரு ஒளியாண்டு, அதாவது லைட்டோடைய ட்ராவல் பண்ணக்கூடியதான் ஒளியாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9.4607 into 10⁻¹² அப்படிங்கிறது சொல்லலாம்.
முதல் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய நாசாவின் திட்டம் என்ன? ஸோ நிலவுக்கு அனுப்பின முதல் திட்டத்தின் பெயர் கேட்குறோம். நிலாவில் காலடி எடுத்து வைத்த திட்டத்தை கேட்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாசா நிலவுக்கு அனுப்பிய திட்டத்தோடைய பெயர் கேட்குறாங்க. ஸோ என்ன சேட்டலைட் அப்படின்னா ஆப்ஷன் ஏ அப்போலோ 8 அப்படிங்கிற விண்கலத்தின் மூலம்தான் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆச்சு. Question number 18. So அதுக்கு அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா அதனோட தொடர்ச்சி. முதல் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறங்க செய்த நாசாவின் திட்டம். ஸோ ஆப்ஷன், சரியான ஆப்ஷன் என்னது? Option D Apollo 11. So அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிலாவில் முதல் முதலாக உலக அளவில் காலடி எடுத்து வைத்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அது சரியான ஆன்சர் தான். இந்த கொஷின் என்ன அப்படின்னா அப்போலோ 11 அந்த விண்கலத்தில் பயணம் செய்தவர்களில் தவறானவர் யார்? அப்போ நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட இன்னும் ஒரு 3 பேர் போயிருக்காங்க. யார் யார் அப்படின்னா எட்வின் ஆல்ட்ரின் அப்படிங்கிற ஒரு நபர் போனாரா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் போயிருந்தார். காலின்ஸ் அப்படிங்கிறவரும் போயிருந்தார். சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிறது தப்பு. அப்போ உங்க அப்போலோ 11ல் ட்ராவல் பண்ணது தவறானது அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ். கொஷின் பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சி அடுத்த கொஷின் வந்துருச்சு. அடுத்த கொஷின் தொடர்ச்சி இல்லை. ஸோ அதே விண்வெளி சம்மந்தப்பட்ட ஒரு வினா. இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை, இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை யார்? Option A Kalpana Chawla. So இந்த 20 வினாக்களுக்கு எத்தனை வினாக்கள் நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க? கொஷின்ஸ் ரொம்ப தரமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணீங்க. இப்படி தான் போலீஸ் எக்ஸாமுக்கு கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு வீடியோவிலும் மேக்ஸிமம் ஒரு மதிப்பெண் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் கொடுக்குறேன். சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதே போல் அற்புதமான கொஷினோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பிசி எக்ஸாமினேஷனில் கண்ணை மூடிக்கிட்டு நான் வேலை வாங்கணும் சார் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 7000 கொஷின்ஸ் இருக்குது. இன்னும் பரீட்சைக்கு ஒரு 70லேருந்து 75 நாள் தான் இருக்குது. நீங்கள் எந்த பயிற்சி மையத்துக்கு போனாலும் இவ்வளோ வினாக்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. All the best, good luck.